Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ஒரு sambar ரெசிபி செய்ய போகிறோங்க. இது இட்லி, தோசை, பொங்கல்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. எக்ஸ்ட்ராவாக ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு அதை ஒரு குக்கரில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சி sambar தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பருப்பு, மல்லி எல்லாமே நல்லா செவந்து வரணும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த எல்லா பொருளுமே ஒன்று போல் வறுபட்டு நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் போகிற அளவுக்கு இதை நல்லா வறுத்து விட்டுருங்க. இது வறுக்கும் போதே இது கூட ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துருங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த மிளகாய், தேங்காய் எல்லாமே நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க, நல்லா ஆறட்டும். இது முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. மசாலா பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ sambar தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இதில் பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு கேரட் தோல் சீவி கட் பண்ணினது, ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி கட் பண்ணினது, கூடவே ஒரு கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுங்க. காய் கொஞ்சம் சாஃப்டாகி அதோட பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கொஞ்சம் வேகட்டும். இதை மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வெந்து வரட்டும். இடையில இடையில திறந்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. அப்போ தான் காய் எல்லாமே ஒன்று போல் நல்லா வெந்து வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாருங்கள், நம்ம சேர்த்த காய் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலா விழுதை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துகிட்டு அதை ஒரு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிற அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய புளியோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. sambar நல்லா கொதிச்சிருச்சு. புளியோட பச்சை வாசனையும் போயிட்டு காயும் முழுமையாக வெந்து வந்திருக்கு.
இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை நல்லா மசிச்சுட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே திரும்பவும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி, டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. sambar நல்லா கொதிச்சு அந்த திக்னஸ் பாருங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்துட்டு ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான sambar நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸ்ட்ராவாக ரெண்டு இட்லி கேட்டு சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.